ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வணக்கம். இன்றைக்கி நாம் compound intrest, அதாவது கூட்டு வட்டி தான் என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கூட்டு வட்டி அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு தனி வட்டி எடுக்கும் போதே உங்களுக்கு வந்து இன்ட்ரோ வந்து கொடுத்துருப்பேன். அதாவது நம்ம வந்து ஒரு அசல் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 100 ரூபாய் வந்து வட்டி வருது அப்படின்னா ஃபஸ்ட் வருஷத்துக்கு வந்து 100 ரூபாய் வட்டி. இப்போ செகண்ட் வருஷம் போது என்ன பண்ணுவாங்க, இந்த 100 ரூபாவை இந்த அசல் கூட வந்து கூட்டிப்பாங்க. அப்போ 1000 ப்ளஸ் ஒரு 100 1100 ரூபாய் ஆகும். இந்த 1100 ரூபாய்க்கு வட்டி என்னன்னு சொல்லிட்டு இங்கே போடுவாங்க. அடுத்தது இங்கே வர வட்டி எடுத்து வந்து இங்கே வர 1100 கூட அசலோட கூட்டுவாங்க. இந்த மாதிரி அந்த வட்டியை நெக்ஸ்ட் வருஷம் கால்குலேட் பண்ணும்போது அசல் கூட கூட்டிகிட்டே வருவாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்போ கூட்டு வட்டிக்கான ஃபார்முலாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுறாங்க அப்படின்னா A is equal to P into 1 plus R by 100 whole power n. அதே அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுறாங்க அப்படின்னா அதே A is equal to P into 1 plus R by அரையாண்டு அப்படின்னும் போது 1/2ன்னு போடுவோம்ல, அதனால் இங்கே வந்து 200 அப்படின்றது வரும். மேலே வந்து 2n அப்படின்றத ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். காலாண்டுக்கு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா A is equal to P into 1 plus R by 400 whole power 4n. கால் அப்படின்றது நம்ம என்னன்னு சொல்லுவோம், 1/4 அப்படின்னு சொல்லுவோம். அதனால் கீழே 400 வருதுன்னா மேலே என்ன கூடயும் 4 அப்படியே வருது ஞாபகம் வச்சுங்க. அரை ஆண்டுனா 1/2, அதனால் இங்கே 200 இங்கே 2 வருது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஆண்டுனா எதுவுமே இல்லை, அதனால் வெறும் 100 இங்கே 1n அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது வந்து சிம்பிளாக அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் ஃபார்முலாவை. ஸோ ஓவராலாக டோட்டல்ன்றது வந்து A is equal to P plus CI. அங்கே எப்படி எஸ்ஐ போடுவோமோ அதே மாதிரி தான் இங்கே வந்து நம்ம CI வந்து போட போகிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனி வட்டியில் வந்து டேரெக்டாகவே வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு formula SI is equal to PNR by 100 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா CI வந்து நம்மளால் டேரெக்டாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் டேரெக்டாக வந்து நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. நம்மளுக்கு ஃபார்முலா வந்து ஏ, அதாவது மொத்த தொகைக்கான டோட்டல் அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா தான் இருக்கும். நம்ம டோட்டல் அமௌண்ட்டு கண்டுபிடிச்சி அதுலேருந்து நம்ம அசலாக மைனஸ் பண்ணால் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து சிஐன்றது வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி மட்டும் தான் நம்மளால் CI வந்து கண்டுபிடிக்க முடியும். இங்கே CI வேணும்னா என்ன பண்ணுவோம், ஏ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஏ கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் அசலுடைய வேல்யூ இந்த பக்கம் பி இந்த பக்கம் மைனஸ் ஆகிடுமா, அதாவது இதுலேருந்து எப்படி கண்டுபிடிக்கலாம், CI அப்படின்றது என்னன்னு போடலாம், CI is equal to A minus பின்னு வருங்களா. ஸோ அப்படி தான் நம்மளால் வந்து CI வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் ஜென்ரலாக ஏற்கனவே நம்ம பார்த்த அந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுங்க, அதுலேருந்து நம்ம CI வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு சம் வந்து பார்க்கலாம். அசல் is equal to 4000, R அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 5%, என் வந்து 2 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுவதின் கூட்டு வட்டி காண்க. இங்கே இதுதான் நம்ம வந்து பார்க்கணும். ஆண்டுக்கு ஒரு முறைன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து மெயின். ஆண்டுக்கு ஒரு முறையா இல்லை அரையாண்டுக்கு ஒரு முறையா இல்லை காலாண்டுக்கு ஒரு முறையா அப்படின்றது வந்து பார்க்கணும். நீங்கள் இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணியும் போடலாம், இல்லை அப்படியேவும் போடலாம். ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஃபார்முலா வந்து சப்ஸ்டிட் பண்ண மாட்டேன், ஏன்னா அது ஒரு ஸ்டெப் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு ஆட் ஆகும். ஸோ அதனால் நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், ஸோ எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா டோட்டல் தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ டோட்டல்ன்றதை ஏன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை டோட்டல் கூட எழுதிங்க. டோட்டல் போட்டுட்டு ஸோ பி என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து எழுதிக்கணும். ஓகேவா? பி எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இங்கே 4000 கொடுத்துருக்காங்க. ஆர் என்ன வேல்யூ 5% வந்து கொடுத்துருக்காங்களா.
ஆண்டுக்கு ஒரு முறை வட்டின்னு சொல்லிட்டாங்களா? என்ன வந்து எத்தனை முறை கொடுத்துருக்காங்க? 2. எப்பயுமே இந்த பர்சன்டேஜ் அப்படின்னும் போது என்ன பண்ணணும்னா 100 கூட நீங்கள் வந்து கூட்டிக்கோங்க. ஓகேங்களா? 100 கூட 5 கூட என்னது 105. அப்போ 105 பை 100ன்னு சொல்லிட்டு போடணும். 105 பை 100. இங்கே எத்தனை, இங்கே எண் வந்து எத்தனை டைம் கொடுத்துருக்காங்க? 2 டைம்ஸ். அதனால் இந்த 105 பை 2 2 டைம்ஸ் வந்து போட்டுருங்க. ஸோ இது 105 பை 100ன்னு சொல்லிட்டு 2 டைம்ஸ் போடணும். இந்த மாதிரி தான் வந்து நம்ம போட போகிறோம். ஸோ இதே தாங்க நீங்கள் ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். பி என்ன வரும்? 4000 வரும். 1 ப்ளஸ் 6ன்றது என்னது? 5, 5 பை 100ன்னு வருங்களா? ஃபார்முலாவில் போட்டிங்கன்னா என்ன வரும்? 4000 1 ப்ளஸ் 6 வந்து என்னது? 5% கொடுத்துருக்காங்க, டிவைடட் பை 100. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 100 ப்ளஸ் ஒரு 5, 105 பை 100. என் வந்து மேலே என்ன கொடுத்துருக்காங்க? 2 கொடுத்துருக்காங்க. 2 டைம்ஸ் எழுதுவீங்கல்ல. ஸோ அதே தான், அந்த ஒரு ஸ்டெப்புக்கு பதில் நம்ம டேரெக்டாக இதை அப்படியே போட்டுடலாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பி வந்து 4000 போட்டுட்டு நூற்றி இங்கே என்ன வந்து இதை வந்து 100 கூட நம்ம அசல டேரெக்டாக ஆறை வந்து 100 கூட கூட்டிப்போம். 105 பை 100, 105 பை 100. என்ன எத்தனை டைம் கொடுத்துருக்காங்களோ அத்தனை டைம் போட போகிறோம். ஸோ இப்போ இதை நீங்கள் அடித்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து கிடச்சிரும். ஸோ இதை வந்து அடிக்கலாங்களா? 2 ஜீரோக்கு 2 0 கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ஒரு ஜீரோக்கு இங்கே ஒரு 0 கேன்சல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மேலே என்ன இருக்குதுன்னா 4 இன்ட்டு 105 இன்ட்டு 105 டிவைடட் பை 10 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதே கூட நீங்கள் அடிக்கலாம். 5 5 2 10, 2 2 4 அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கலாம். திருப்பி 5 வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 2 5 10, ஓர் 5 5. இப்போ 105 இன்ட்டு 20 21 இன்ட்டு 2ன்னு சொல்லிட்டு இருக்குங்களா? இதை மொத்தத்தையும் நீங்கள் அடித்து போட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4410ன்னு சொல்லிட்டு வரும். ஸோ என்னன்னா டோட்டல் அமௌண்ட் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஆனால் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? கூட்டு வட்டி தான் கேட்டிருக்காங்க. ஸோ கூட்டு வட்டிக்கு நமக்கு என்ன formula? A is equal to P plus CI. So ஏவுடைய விலை என்னது? 4410ன்னு வந்துக்குது. பி வந்து 4000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் சிஐ. அப்போ சிஐ வேணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த 4410லேருந்து இந்த 4000 அந்த ப்ளஸ் அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஆகிடும். அப்போ பண்ணோம் அப்படின்னா மீதி 410 ரூபாய் தான் நமக்கு வந்து என்னது? கூட்டு வட்டி. இதுதான் நமக்கு வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது ஆண்டு. இது ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபார்முலா படியும் போடலாம், இந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியே வந்து போட்டுகிட்டே வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ அசல் வந்து ஸோ இப்போ இதே சம்மில் இன்னொரு மெத்தடை கூட நம்ம பர்சன்டேஜ் மெத்தட் வச்சு கூட போடலாம். ஸோ பர்சன்டேஜ் மெத்தட் வச்சு எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அசல் வந்து 4000 கொடுத்துருக்காங்களா? ஸோ ஆல்ரெடி இப்போ வந்து நமக்கு வந்து இங்கே வந்து அசல் எழுதிக்கலாம், இங்கே பீன்றது எழுதிக்கலாம், இங்கே வந்து வட்டின்றது வந்து எழுதிக்கலாம். அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4000 வந்து கொடுத்துருக்காங்களா? ஆறு வந்து இப்போ 5% வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இதில் 4000க்கு 5% வந்து பார்க்கணும். எப்படி? 4000 இன்ட்டு 5 டிவைடட் பை 100. இதை அடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும்ல. அது அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே பார்க்கலாம். 4000க்கு 10% எவ்வளோ வருங்க? 400 வரும். ஒரு 0 கட் ஆகிடுங்களா? 4000க்கு 10% அப்படின்னா எல்லாத்துக்குமே 10%னா ஒரு 0 கட் ஆகிடும். அப்போ 400 வரும். ஆனால் நமக்கு 5% கொடுத்துருக்காங்க. அப்போ 10ல் பாதி 5, கரெக்டுங்களா? அதே மாதிரி 400ல் பாதி 5, அப்போ 200 வருமா இங்கே? ஸோ அடுத்தது நான் என்ன சொல்லியிருக்கேன்? செகண்ட் இது வந்து இயர் ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு. ஓகேங்களா? ஃபஸ்ட் வருஷத்துக்கு வட்டி வந்து எவ்வளோ? ஏன்னா இங்கே எழுதிக்கலாம். ஸோ என் வந்து ஃபஸ்ட் வருஷத்துக்கு கூட எழுதிக்கோங்க. ஸோ இப்போ ரெண்டாவது வருஷம் வரும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன்? என் is equal to second, அதை ரெண்டுன்னு வரும்போது இந்த 200 என்ன பண்ணுவாங்க? இங்கே கூட்டிப்பாங்க. அப்போ 4200 மாறிடும். அப்போ 4200க்கு 5% பார்க்கணும். 4200 இன்ட்டு 5 டிவைடட் பை 100 போடணும். அப்படி இல்லையா 10% பார்த்துங்க. 10% 420 ரூபா வரும். அதில் பாதி எவ்வளோன்னு பார்க்கணும். 420ல் பாதி நமக்கு என்ன வரும்?
200 210 ரூபா வருங்களா? இப்போ 2 வருஷம், ஏன்னா அவன் 2 வருஷத்துக்கு தானே கேட்டிருக்காங்க. அப்போ 200ஐயும் ஒரு 210ஐயும் கூட்டிங்கன்னா என்ன வரும்? 410. டேரெக்டாக உங்களுக்கு வந்து சிஐ வந்து வேலை கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த கூட்டு வட்டி போகிறதுக்கு வந்து வேரியஸ் மெத்தட்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் எந்த மெத்தட் வந்து உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் நீங்கள் என்னை இது இந்த மெத்தடில் போட்டிங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே காலாண்டு அரையாண்டு எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக போடலாம். ஓராண்டுக்குன்னு போடும்போது பர்சன்டேஜ்லேயே நீங்களாம் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து போடலாம். எப்படியும் இப்படி நீங்கள் அப்படியே டேரெக்டாக 10% என்னால் எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுக்கும் போட்டுக்கூட நீங்கள் ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுவுமே ஒரு ஈஸியான மெத்தட் தான். இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம். இதில் உங்களுக்கு எது கன்வீனியன்ட் அல்ல ஃபார்முலாவில் எடுத்து போய் சப்ஸ்டிட் பண்ணி ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா பண்ணி போகிறதுனாலும் போடலாம். ஸோ மொத்தம் 3 மெத்தடை வந்து நான் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த மெத்தட் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மெத்தடை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரூபாய் 5000, R is equal to 4%, N is equal to 1 1 1/2 ஆண்டுகள், அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அரையாண்டுக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? ஸோ அரையாண்டுக்கு காலாண்டுக்கு அப்படின்னு கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல் நம்ம எண்ணெய் எழுதிக்கணும். என்னென்ன கொடுத்துருக்காங்க? 1 1/2 இயர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அரையாண்டு அப்படின்றது என்னதுங்க? ஒரு வருஷத்துக்கு மொத்தம் 12 மந்த்ஸ் இருக்குமா. அப்போ அரையாண்டு அப்படின்னா 6 மந்த்ஸ் 6 மந்த்ஸுக்கு ஒரு டைம் வந்து வட்டி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் அரையாண்டு. காலாண்டு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மொத்தம் 12 மந்த்ஸ், அதை கால் காலாக பிரிச்சிங்கன்னா 4 மாதம் வருங்களா? அப்போ சாரி 3 மந்த்ஸ் வருங்களா? அப்போ 3 மந்த்ஸுக்கு ஒரு டைம் வட்டி கணக்கிடுறாங்க அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அரையாண்டுனா 6 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து வட்டி வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரையாண்டு இல்லை காலாண்டுக்கு வந்து வட்டி கணக்கிடுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த கொடுத்துக்கிற இயர்ஸை அப்படி நம்ம வந்து பிரிச்சிடணும். ஸோ அரையாண்டுனா நான் என்ன சொன்னேன், 6 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து கால்குலேட் பண்ணுறோம். அப்போ இந்த 1.5 வருஷத்தை நீங்கள் 6 6 மாதமாக வந்து பிரிங்க. அப்போ ஒரு வருஷத்தை 6 மாதமாக பிரித்தா ரெண்டு 6 மாதம் பிரிக்கலாம். இந்த ஒரு அரை வருஷத்தை அப்படியே ஒரு 6 மாதமாக பிரிக்கலாங்களா? ஸோ இப்போ இது எல்லாத்துக்கும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வட்டி வந்து 6 வந்து 4% வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த 4% அப்படின்றது எதுக்கு? ஒரு ஆண்டுக்கு தான் நமக்கு 4%. அப்போ அரை ஆண்டுக்குன்னு வரும்போது என்ன வரும்? அதில் பாதி வருங்களா? ஏன்னா 6 அப்போ இது வந்து ஓராண்டோடைய வட்டி பர்சன்ட் நமக்கு எதுவுமே கொடுக்கல அப்படின்னா ஆறோடைய வேல்யூ என்னது? ஒரு ஆண்டுக்கு தான் ஆறோடைய வேல்யூ வந்து கொடுத்துருப்பாங்க. Rate of interest per year அதுதான் வந்து 6. அப்போ 4 வந்து நீங்கள் அரையாண்டு அப்படின்னும் போது என்ன பண்ணணும்? டிவைடட் பை 2 போடணும். அப்போ 2%. அப்போ இங்கே ஆறோட வேல்யூ என்ன வரும்? 2%. ஆறோட வேல்யூ இங்கேயும் 2%. ஆறோட வேல்யூ இங்கேயும் 2% வந்து வரும். ஸோ இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஏவோட வேல்யூ போட்டு போடலாம். ஸோ ஏ எப்படி போடணும்? ஃபஸ்ட் எடுத்தோன்னா பி எழுதிடணும். பி என்னது? 5000 கொடுத்துருக்காங்களா, அது எழுதுவோம். இன்ட்டு ஆர் வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம என்ன பண்ணுவோம்? 100ஆல் கூட்டிப்போம். 100னா 102, 102 பை 100 எழுத போகிறோம். இங்கே எத்தனை டைம்ஸ் பிரிச்சிருக்கோம்? 3 டைம்ஸ் பிரிச்சிருக்கோங்களா? ஏன்னா என்ன தான் நம்ம 3 டைம்ஸாக பிரிச்சிருக்கோம். அப்போ 3 டைம்ஸ் வந்து எழுதணும். ஸோ என்ன எழுதணும்? 102 by 100 into 102 by 100 into 102 by 100 அப்படின்னு சொல்லிட்டு எழுத போகிறோம். ஸோ இதை மொத்தத்தையும் நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணி வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆன்சர் வந்து கிடச்சிரும்.
ஸோ இதில் கூட நீங்கள் எப்படி அடிச்சிடலாம், 2 0க்கு 2 0, சாரி 3 0 இருக்குங்களா, 1 2 3 0க்கு 3 0, இங்கே வந்து 10 இருக்கும். ஸோ இது அஞ்சா வாய்ப்பாடில் நீங்கள் அடிச்சிங்கன்னா கூட ஓர் அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்துன்னு அடிச்சிடலாம். திருப்பியும் ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து ஓ ரெண்டு ரெண்டுன்னு அடிக்கலாம். திருப்பி இதை அடிச்சிங்கன்னா 50 2, திருப்பி 51 2 அடிக்கலாம். திருப்பியும் 25 2 51 2 அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கலாம். அப்போ 51 இன்ட்டு 51 இன்ட்டு 51 டிவைடட் பை 25 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் மல்டிபிள் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து கிடைக்கும். ஸோ இதை மல்டிபிள் பண்ணி நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா 5306.04 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது வந்து டோட்டல் அமௌண்ட்டு. அப்போ ஏ is equal to என்ன வரும்னா பி ப்ளஸ் சிஐ அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், சிஐ கண்டுபிடிக்கணும். சிஐ வேணும்னா நமக்கு என்ன வரும், ஏ மைனஸ் பிங்களா. அப்போ ஏன்றது எவ்வளோ டோட்டல் அமௌண்ட் நமக்கு 5306.04 மைனஸ் 5000. பி வந்து 5000 கொடுத்துருக்காங்க. இதை மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா 306.04 ரூபாய் அப்படின்றது வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அப்போ நீங்கள் அரையாண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இது மட்டும் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த எண்ணெய் வந்து அரையாண்டுனா 6 6 மாதமாக நம்ம வந்து பிரிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஆறோடைய வேல்யூ வந்து ஒரு வருஷத்துக்கு கொடுத்துருக்கிறதுனால 6 மாதத்துக்கு நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு வருஷத்துக்கு 4%னா 6 மாதத்துக்கு என்ன வரும், அதில் பாதி தான் வரப்போகுது. அதை வந்து நம்ம இது வந்து போடுறோம், அவ்வளோதாங்க இதில். அடுத்தது தேர்ட் சம்மு. ஸோ அதே மாதிரி இந்த கூட்டு வட்டி ஃபுல்லாகவே எங்கே கவர் ஆகுது அப்படின்னா எயித்தில் இருக்கிற லெசன் நம்பர் 4, ஓகே, எயித்து புக்கில் மேக்ஸ் புக்கில் லெசன் நம்பர் 4 தான் வந்து கவர் ஆகும். ஸோ கூட்டு வட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெருக்கல் வகுத்தல் நல்லா தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஈஸியாக வந்து போட்டுடலாம், இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் அந்த பெருக்கல் வகுத்தலுக்கு தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா டைம் கொஞ்சம் வந்து இழுக்கும், ஓகேங்களா. ஸோ மோஸ்ட்லி வந்து இதுக்கு அடுத்தது ஒரு டாபிக் ஒன்று இருக்கும், கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து நம்ம பார்ப்போம். அதில் ஒரு ரெண்டே ரெண்டு ஃபார்முலா இருக்குது. ஸோ அதுலேருந்தும் அதிகமாக கேட்டுறாங்க. ஒன்று எஸ்ஐலேருந்து கேட்டுருவாங்க, அப்படின்னா அந்த வித்தியாசத்துலேருந்து கேட்டுறாங்க. ஸோ ரேராக வந்து கூட்டு வட்டியிலேருந்தும் கேட்பாங்க. ஆனால் கூட்டு வட்டியிலேருந்து கேட்டாலும் நமக்கு எக்ஸாமில் வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷனாக வந்து கேட்கறதில்ல. அதனால் கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதர் சோர்ஸ் போகாமல் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது வரைக்கும் பார்த்தா கூட ரொம்பவே போதுமானது. அந்த தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் மட்டும் நம்ம வந்து அதர் சோர்ஸ்லேருந்து பார்த்துக்கலாம். ஸோ அதனால் நான் இதை வந்து எயித்தில் இருக்கிற எயித்து லெசன் 4 இருக்கிற சம்ஸ் மட்டும் தான் கூட்டு வட்டியில வந்து நான் கவர் பண்ண போகிறேன். இது இல்லாமல் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் மாடல் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து சேர்த்து வந்து கவர் பண்ணி கொடுத்துட்றேன், ஓகேங்களா. ஸோ அடுத்தது தேர்ட் சம் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபார்முலா மெத்தட்லேயே சொல்லிடுறேன் பாருங்கள். ஃபார்முலா மெத்தட் அப்படின்னா அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா நம்ம ஏ என்ன பண்ணுவோம், P into 1 plus R by 200 whole power 2 என்னங்களா. ஸோ பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, 5000 வந்து கொடுத்துருக்காங்க. 1 ப்ளஸ் ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, 4. ஸோ ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணோம்னா நம்ம டிவைடட் பை வந்து போடக்கூடாது, 2ன்னு சொல்லி டிவைடட் பண்ணக்கூடாது, அப்படியே டேரெக்டாக வந்து சப்ஸ்டிட் பண்ணிடணும் வேல்யூ. அப்போ 4 divided by 200 whole power 2 into n வந்து என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு, 1.5 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களா. அது வந்து என்ன பண்ணணும், நம்ம அப்படியே பின்னமாக மாற்றிக்கங்க. 1.5 இயர்ஸ்னால் 2 1 2 2 1 3, 3/2ன்னு வருங்களா. அப்போ இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு வந்து கேன்சல் ஆகிடும். ஸோ அப்போ மீதி என்ன இருக்கும், 5000 இன்ட்டு இதை நீங்கள் அடிக்கிறதுனா கூட அடிக்கலாம், ஒரு நாள் நாலு அடிக்கலாம், ஐ நாலு 20, 0 50. அப்போ 50, அதை 1 + 1 டிவைட் பை 50ன்னு இருக்குது. இப்போ 50 1 50, 50 + 1 51, 51 பை 50ன்னு வருங்களா? 51 பை 50. இங்கே ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு, மீதி க்யூப் தான் இருக்க போகுது. அப்போ மீதி என்ன வரும்? 5000 இன்ட்டு 51 by 50 into 51 by 50 into 51 by 50 வரும். ஏன்னா க்யூபில் 3 முறை எழுதணும். ஸோ இதே ஸ்டெப்ஸ் தான் உங்களுக்கு வந்து நான் இங்கே டேரெக்டாக வந்துச்சிங்களா? இங்கே மொத்தமாக நான் படித்து மேலே வந்துச்சுல. ஸோ அதே ஸ்டெப்ஸ் தான் இது வரும். இதை நீங்கள் அடிச்சு போட்டிங்கனாலும் உங்களுக்கு டேரெக்டாக வந்து இதே ஆன்சர், இந்த ஏன்ற ஆன்சர் வரும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப் அப்படியே வந்து போடலாம். ஸோ ஃபார்முலாவில் போடுறதுனால போட்டுங்க, இந்த மெத்தடில் போடுறதுனால போட்டுங்க. ஸோ உங்களுக்கு எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் மோஸ்ட்லி இந்த மெத்தட் தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து தேர்ட் சம் வந்து பார்க்கலாம். ஸோ தேர்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்க? அசல் வந்து 10,000 கொடுத்துருக்காங்க. ஆண்டு வட்டி வீதம் R is equal to 8% கொடுத்துருக்காங்க. N is equal to 2 3/4 years எனில் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது CI காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே காலாண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த சம்மில் வந்து நம்ம டேரெக்டாக வந்து அந்த P A is equal to P into 1 + R by 400 whole power 4 n அந்த ஃபார்முலா வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா என்னோட வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல் நம்பர்ஸில் இருந்தால் மட்டும் தான் நம்ம வந்து அதை அந்த ஃபார்முலா வந்து டேரெக்டாக யூஸ் பண்ண முடியும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ கலப்பு பின்னத்தில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்முலா வந்து வேறு வந்து இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து கூட்டு வட்டியில் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே நான் வந்து ஃபார்முலா மெத்தட் யூஸ் பண்ணாமல் இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஏன்னா இந்த மெத்தட் நீங்கள் போட்டிங்கன்னா எதையுமே நம்ம பார்க்க தேவையில்ல, எப்பயும் போல் அப்படி எல்லா சமுக்கும் ஒரே மாதிரி வந்து போட்டுகிட்டே வந்துடலாம். காலாண்டு அரையாண்டுனா இந்த எண்ணையும் ஆறை மட்டும் நம்ம உடச்சிட்டு போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதை உடச்சிட்டுனா மீதி சேம் ஸ்டெப் இந்த ஒரு ஆண்டுக்கு எப்படி போடுவோமோ அதே மாதிரி நம்ம போட்டு வந்துடுவோம். ஆனால் ஃபார்முலா மெத்தடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்கூல் புக்கில் காட்டுறேன் பாருங்கள். 8th புக்கில் இங்கே பாருங்கள், அரையாண்டுக்கு ஒரு முறைக்கு ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க, காலாண்டுக்கு ஒரு முறை ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காக நான் இந்த ஃபார்முலா கூட நான் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னா, இது வந்து பின்னாடி ஒரு 2-3 சம் வரும், அதில் வந்து ஸ்டேட்மெண்ட் மாதிரியான கொஷின்ஸ் வந்துருக்கும். அப்போ மட்டும் நம்ம வந்து இந்த ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணி போட்டோம். அதாவது ஆர் கேட்குறாங்க இல்லை என்ன கேட்குறாங்க அப்படின்ற மாதிரியான சம்முக்கு தான் நம்ம ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து நம்மளால் ஆன்சர் வந்து கொண்டு வந்துடலாம். ஆனால் இந்த ஏ டோட்டல் அமௌண்ட்டு கேட்குறாங்க அப்படி இல்லைனா கூட்டு வட்டி கேட்குறாங்க அப்படின்னா நான் சொன்ன மெத்தட் வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ஆண்டும் வட்டி வீதம் மாறுது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணணும். ஆண்டுக்கு ஒரு முறை வட்டியானது கணக்கிடப்படும் போது காலகட்டமானது ஏ பி பை சி ஆண்டுகள் என பின்னத்தில் இருக்குமானால் இந்த ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நான் சொன்னேன்ல, கலப்பு பின்னத்தில் வந்து நமக்கு வந்து ஏஸ் வந்து கொடுக்குறாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஃபார்முலாலாம் நம்ம படிச்சோன்னா மெமரியில் நின்றுச்சுன்னா ஓகே, இந்த ஃபார்முலா நம்ம அப்படியே சப்ஸ்டிட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரியான காம்ப்ளிகேட்டட் ஃபார்முலாலாம் நிறைய பேருக்கு வந்து நிற்காது. அதனால் நம்ம ஒரே மெத்தட், அந்த நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ஃபார்முலாலாம் நம்ம படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம இந்த 3 ஃபார்முலாவோடய ஸ்டாப் பண்ணிடலாம். அந்த 3 ஃபார்முலாவில் மற்ற இந்த 3 ஃபார்முலா கூட அந்த எண்ணும் 6 கேட்குறாங்க அப்படின்னும் போது அதை கண்டுபிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அதனால தான் அந்த ஃபார்முலா கூட நான் கொடுத்தேன், இல்லைன்னா அந்த ஃபார்முலா கூட நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ இப்போ நான் போடுற அந்த மெத்தட்லேயே உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ அசல் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 10,000 கொடுத்துருக்காங்களா? ஆண்டு வட்டி வீதம் R is equal to 8% வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 1 இயருக்கான ஆர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் n is equal to 2 3/4 years வந்து கொடுத்துருக்காங்க. காலாண்டுக்கு வர முறை வட்டி வந்து கணக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனில் CI காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா n 2 3/4 years அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ 2க்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஏன் ஆர் வந்து ஆல்ரெடி 1 இயர் வந்து வட்டி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இந்த 2 இயர்ஸ் அப்படியே வச்சுக்கலாம். 1 இயர் 1 இயராக பிரிச்சிடலாமா? அப்போது இங்கே ஃபஸ்ட்டு என்ன தான் நம்ம எப்பயுமே பிரிக்கணும். என்னன்றது என்ன இருக்குது, 2 3/4 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதை எப்படி பிரிக்கலாம், 2 இயர்ஸ்க்கு 1 இயர் 1 இயராக பிரிக்கலாங்களா? அந்த 1 இயருக்கு நமக்கு ஆல்ரெடி 8% கொடுத்துட்டாங்க, இங்கே ஒரு 8% கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த 3/4 இயர்ஸ்க்கு தான் நமக்கு என்னன்னு தெரியணும். ஸோ அதுக்கு தான் இந்த காலாண்டு அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த 3 பை இப்போது நம்ம பாக்ஸ் மெத்தட் ஆல்ரெடி பர்சன்டேஜ் மெத்தடில் நான் வந்து பார்ப்போம். அந்த பாக்ஸ் மெத்தட், அதாவது நேர்முறல் எதிர்முறல் கான்செப்ட் தான். இது எல்லாருக்குமே ஸ்கூல்லேயே நம்ம படிச்சிருப்போம். ஸோ அந்த கான்செப்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இங்கே. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, 1 இயருக்கான வட்டி நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 8% கொடுத்துருக்காங்க. அப்போ 1 இயருக்கு 8%, அதாவது இங்கே இயரு, இங்கே பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், வட்டியோட பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே 1 இயருக்கு வந்து 8% கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு என்ன தேவை, 3/4 இயர்ஸ்க்கு தான் நமக்கு வந்து வட்டி வந்து தேவை. அப்போ 3/4 இயர்ஸ்க்கு வந்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இது என்னன்றதை வந்து நான் எக்ஸ்னு எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ இது என்ன பண்ண போகிறோம், அப்படியே குறுக்கு பெருக்கல் வந்து பண்ண போகிறோம். அப்போ எக்ஸ் is equal என்ன வரும், 8 × 3/4 வருங்களா? அப்போ 1 நாள் 4, 2 நாள் 8, அப்போ 3 2 6, அப்போ x is equal to 6%. அப்போது இந்த 3/4 இயர்ஸ்க்கு ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, 6% அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆஸ் யூஷுவல் வந்து போடுற மாதிரியே வந்து போட்டுடலாம். இப்போ as usual A is equal to நம்ம என்ன போடுவோம், ஃபஸ்ட் வந்து அசல் வந்து போடுவோங்களா, பி வந்து போட்டுருவோமா, என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே வந்து போட போகிறோம். Into, sorry friends, video pause பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால் கவர் ஆகலை. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. ஏன்றது வந்து அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட் வந்து 10,000 அப்படியே போட்டுருவோம். இன்ட்டு இந்த ஆரோடைய வேல்யூ நம்ம பிரித்து வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, என்ன வந்து எத்தனை டைம் நம்ம உடச்சிருக்கோம், அதாவது 3 டைம் உடச்சிருக்கோம். R is equal to 8, R is equal to 8, R is equal to 6ன்னு சொல்லிட்டு. ஸோ இதை அப்படியே நம்ம போட போகிறோம். ஆரோட வேல்யூ 8ன்றது 2 டைம் வந்து பண்ணியிருக்கோம், அதனால் 2 டைம் எழுதுறோம். எப்பயுமே 100 கூட வந்து கூட்டிடுவோம். அப்போ 108/100 இன்ட்டு 108/100 போடுறோம். இன்ட்டு ஆறுன்னும் போது ஆறை வந்து நம்ம கூட்டிட்டு போகிறோம், 106/100. இதை மொத்தத்தையும் நீங்கள் அடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் வந்து வரும். ஸோ இந்த மல்டிப்ளிகேஷன் டிவிஷன்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாத்தையும் நான் போட்டேன்னா வீடியோ வந்து லாங்காக போய்டும், நம்மளால் சம்ஸ் வந்து கவர் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் A is equal to P plus A, நமக்கு என்ன சிஐ தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஏவோட வேல்யூ போடுறோம், பியோட வேல்யூ 10,000 கொடுத்துருக்காங்க, அதை போட்டிருக்கோம், ப்ளஸ் சிஐ போட்டிருக்கோம். அப்போலேருந்து சிஐ வேணும்னா நமக்கு என்ன, அந்த 12,363.84லேருந்து இந்த 10,000 அந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஆகிடும். அதை மைனஸ் பண்ணி போட்டோம்னா நமக்கு வந்து ஆன்சர் வந்து கிடச்சிருது. ஸோ அடுத்த சம் வந்து பார்த்துடலாம். அடுத்து ஃபோர்த் சம் பார்த்தீங்கன்னா அசல் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 30,000 கொடுத்துருக்காங்க. முதலாம் ஆண்டு வட்டி வீதம் வந்து R is equal to 7%, ரெண்டாம் ஆண்டு வட்டி வீதம் வந்து R is equal to 8% கொடுத்துருக்காங்க. ஆண்டுக்கு ஒரு முறை வந்து வட்டி கணக்கிடுறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு வந்து அவங்க 7% கால்குலேட் பண்ணுறாங்களாம், செகண்ட் வருஷத்துக்கு வந்து 8% கால்குலேட் பண்ணுறாங்களாம். ஸோ அப்போ ஒன்றுமே இது வந்து பிரச்சனையே இல்லை. நம்ம எப்பயும் போல் total amount, total A is equal to என்ன போட போகிறோம், பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, 30,000 கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் வருஷம் வந்து 7ன்னு கொடுத்துருக்காங்களா, செகண்ட் வருஷம் 8ன்னு கொடுத்துருக்காங்களா, அப்படியே 100 கூட்டி அப்படியே போடுங்க. 107/100, 108/100. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அடிச்சு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏவோட வேல்யூ வந்து கிடச்சிரும்.
ஸோ இதை நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்னா 34,668 ரூபா வரும். ஸோ இப்போ நமக்கு சிஐ தான் வேணும். அப்போ ஏ is equal to நமக்கு என்ன ஃபார்முலா? பி ப்ளஸ் சிஐ. ஓகேவா? 34,668 is equal to பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 30,000 கொடுத்துருக்காங்களா? Plus CI. அப்போ சிஐ வேணும்னா இந்த 30,000 அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஆகிடும். அப்போ சிஐ is equal to என்ன வரும்? 34,668 மைனஸ் 30,000. அதுலேருந்து போச்சுன்னா அப்போ மீதி 4,668 ரூபாய் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டி அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். ஸோ அப்போது நீங்கள் இந்த ஒரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ண ஒன்றும் இல்லைங்க. அது எப்பயும் போல் டோட்டல் அமௌண்ட் எப்பயுமே நம்மளால் கூட்டு வட்டியில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னா டோட்டல் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். அதனால் ஏ போட்டுக்கோங்க, கண்ணை மூடிட்டு பி போடுங்க. இந்த என் ஆரோடைய வேல்யூ வந்து ஆரோடைய வேல்யூ என்ன பண்ணணும், 100 கூட வந்து கூட்டி போட போகிறோம். அது எத்தனை டைம் போட போகிறோம்னா என் வந்து 2 கொடுத்தாங்கன்னா 2 டைம்ஸ் போட போகிறோம், 3 கொடுத்தாங்கன்னா 3 டைம்ஸ் போட போகிறோம். அவ்வளோதாங்க கான்செப்ட். அதில் ஆண்டுக்கு ஒரு முறைனா நம்ம டேரெக்டாக போட போகிறோம். அரையாண்டுக்கு ஒரு முறை, காலாண்டுக்கு ஒரு முறைன்னு சொன்னாங்கன்னா அந்த வட்டியை நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை உடைக்க போகிறோம். அரையாண்டுக்கு ஒரு முறைனா 6 மாதத்துக்கு 6 மாதத்துக்கா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், அந்த 6 வந்து டிவைட் பண்ணி போட போகிறோம். அவ்வளோதாங்க மேட்ரு, வேறு ஒன்றுமே இல்லை இந்த சம்ஸில். ஓகேங்களா? ஸோ அடுத்த சம் வந்து பார்க்கலாம். ஹோம்ஒர்க் வந்து இந்த மூணு சம் வந்து கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரூபாய் அசல் கொடுத்துருக்காங்க, ஆரோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, என்ன வந்து 2 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி தான் சொல்லியிருக்காங்க. அப்போனா கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ டோட்டல் எப்படி போடுவோம்? 5000 இன்ட்டு 112/100 இன்ட்டு 112/100. என்ன வந்து 2 வருஷம் கொடுத்துருக்காங்களா, அதனால 2 வாட்டி போட போகிறோம். அதை மல்டிபிள் பண்ணி அசலை மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். அடுத்தது ரூபாய் 8000 R is equal to 10% கொடுத்துருக்காங்க. ஓர் ஆண்டுக்கு அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டாங்களா. அப்போ என் is equal to இங்கே என் is equal to 1ன்றதா வார்த்தையில் கொடுத்துருக்காங்க. அப்போ என்னோட வேல்யூ என்னது? 1. ஒரு வருஷத்துக்கு அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கூட்டு வட்டி காண்கன்னு சொல்லுவாங்களா. அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணணும், n is equal to 1 இயர்னு சொல்லிட்டாங்க. அரையாண்டு ஒரு முறைனா 6 மந்த்து, 6 மந்த் 6 மந்த்தாக ரெண்டாக பிரிக்க போகிறோம். ஸோ ஆர் வந்து 10% அப்படின்றத நம்ம ரெண்டாக வந்து உடைக்கணும். அப்போ ஆர் is equal to இங்கே ஒரு 5%, இங்கே ஒரு 5%. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டாக பிரிச்சதுனால 8000 இன்ட்டு 106, சாரி 5% இது 105/100 105/100ன்னு சொல்லிட்டு ரெண்டு முறை போட்டு அதை மல்டிபிள் பண்ணி போட போகிறோம். நெக்ஸ்ட் இது பாருங்கள், 4000க்கு 10% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும் முறையில் 2.5 ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. ஸோ இப்போ இது இங்கே வந்து நீங்கள் என்ன எப்படி பிரிக்கணும், 2 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு வந்து இந்த 10% 10% வந்து போட்டுருவீங்க. இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தானே கால்குலேட் பண்ணுறாங்க. மீதி இருக்கிற 6 மாதத்துக்கு என்னவா இருக்கும், 5% இருக்குமா? ஒரு வருஷத்துக்கு 10%னா 6 மாதத்துக்கு எவ்வளோ இருக்கும், 5% வந்து இருக்கும். அப்போ இங்கே என்ன பண்ண போகிறீங்க, 4000 இன்ட்டு 110/100 110/100 இன்ட்டு இந்த 105/100 இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? எல்லாமே டோட்டல் அமௌண்ட் கிடைக்கும். அதுலேருந்து அசலாக மைனஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கான ஆன்சர் வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you friends.